ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வளர்பிறை சஷ்டி திதி எப்போ வருதுங்கிற டைமிங் முதல்ல நம்ம பார்த்துடலாம். இன்று இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இன்று மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டுக்கு சஷ்டி திதி தொடங்குது. வெள்ளிக்கிழமை நாளைய தினம் இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் சஷ்டி திதி இருக்கு. சஷ்டி திதி நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல வளங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வளர்பிறை சஷ்டி நம் வாழ்க்கையில் செல்வ வளம் உயர்வதற்கு நம் நமக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு சொல்லலாம். நாளைய தினம் வியாழக்கிழமையில் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. கண்டிப்பாக வளர்பிறை சஷ்டினால் அசைவத்தை தவிர்த்துடுங்க. முருக வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. இன்று மாலை கூட நீங்கள் முருகன் பெருமானோட வழிபாட்டை செய்யலாம். ஒருவேளை இன்று மாலை உங்களால் செய்ய முடியலைன்னா நாளை காலை, நாளை இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது ஏழு நாற்பதுக்குள்ளே நீங்கள் சஷ்டி வழிபாட்டை முடிச்சிடுங்க. எப்பொழுதும் போல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். அப்படி உங்களால் விரதம் இருக்க முடியல, உங்கள் உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் எளிமையான உணவுகளை உட்கொண்டு அசைவத்தை தவிர்த்துட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். சஷ்டி திதியில் எப்படி நீங்கள் வழிபாடு செய்வீங்களோ அதே போல் முருகப்பெருமானோட சிலையோ அல்லது வேல் இருந்ததுன்னா அவங்களுக்கு அபிஷேகம் செய்துட்டு எப்பொழுதும் போல் சஷ்டி வழிபாடை முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. ரெண்டு மண் அகல் விளக்குகள் நிரம்ப கல்லுப்பு வச்சுருங்க. அதற்கு மேலே ஐந்து மிளகு வைக்கணும். இதை கொண்டு போய் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் ஐந்து வில ஐந்து மிளகுகள் போடணும். மொத்தம் பத்து மிளகுகள் இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவைப்படும். நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் நீங்கள் தயார் செய்த கல்லுப்பை மண் அகல் விளக்கில் வச்சுட்டு அதற்கு பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன தட்டு வைத்து ஒரு மண் அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. முருகப்பெருமானை நினைத்து தீபம் ஏற்றுங்க. நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் கல்லுப்பு, சின்ன சின்ன மண் அகல் விளக்கில் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் மண் அகல் விளக்கு எரியணும். இவ்வளவுதான் பரிகாரம். பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு தீபதூபம் காட்டி உங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. வளர்பிறை சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வீட்டில் செல்வ வளம் பல மடங்கு உயரும். கடன் சுமை படிப்படியாக குறையும். அந்த விளக்குங்கிறது தானாகவே குளிர வைக்க குளிரட்டும். நீங்கள் குளிர வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வைத்த அந்த கல்லுப்பு மிளகு மூணு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். மூணு நாட்கள் கழித்து ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கில் இல் உள்ள அந்த உப்பையும் மிளகையும் அதில் கொட்டி உங்கள் கையால் கரைச்சி விட்டுருங்க. என்னுடைய கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் எல்லாம் என்னை விட்டு விலகி போகணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியில் மிளகு மட்டும் கரையாது. அதை அப்படியே எடுத்து கால்படாத இடத்துல மண்பாங்கான இடத்துல ஊற்றிடலாம். உங்கள் வீட்டில் தொட்டியில் செடி இருந்தால் கூட அந்த செடியில் கூட இந்த தண்ணீரை ஊற்றலாம், தவறில்லை. இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் கஷ்டம் நிச்சயமாக விலகும், வருமானம் நிச்சயம் அதிகரிக்கும். முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த திதி சஷ்டி திதி. அதுலேயும் வளர்பிறை சஷ்டி திதி நம்முடைய செல்வங்களை வளர செய்யும்.
செல்வ செழிப்போடு வாழணும்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியில் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை கண்டிப்பான முறையில் இப்போ சொல்லக்கூடிய வழிபாட்டை தேய்பிறை சஷ்டியில் செய்யக்கூடாது. இந்த வழிபாட்டை வளர்பிறை சஷ்டி வரக்கூடிய நாளில் எந்த நேரத்தில் செவ்வாய் ஓரை வருதோ அந்த நேரத்தில் செய்யுங்க. ரொம்பவே விசேஷமானது. செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுக்கு உகந்த கிரகங்கிறதுனால செவ்வாய் ஓரையில் நம்ம இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அதே சமயம் கடன் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளும் தீரும். இந்த வழிபாட்டை நாளைய தினம் வியாழக்கிழமையில் நீங்கள் செய்யலாம். வியாழக்கிழமையில் செவ்வாய் ஓரைன்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வர்றது செவ்வாய் ஓரை. அடுத்து அந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா மதியம் இரண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை இருக்குது. இரவு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்போதுலேருந்து பத்து வரைக்கும் இந்த செவ்வாய் ஓரை வருது. ஆனால் வந்து உங்களுக்கு சஷ்டி திதி முடிஞ்சிடுது. அதனால் நீங்கள் ஒன்று காலையில் ஏழு டு எட்டு நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைனாக்கா ரெண்டு டு மூணு நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். இந்த நேரத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி ஒன்று இல்லைன்னா ஆறு எண்ணிக்கையில் நெய் தீபத்தை ஏற்றி வைக்கணும். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு வலது கையில் ஆறு ஒரு ரூபா காசை எடுத்துக்கோங்க. இந்த மந்திரத்தை ஆறு முறை நீங்கள் சொல்லணும். ஆறு முறை சொன்னதுக்கப்புறம் இந்த ஒரு ரூபா காயினை ஒரு சிவப்பு நிற துணியில் முடிஞ்சு வச்சுக்கோங்க. அதை எடுத்து முருகப்பெருமானை படத்திற்கு முன்னாடி வச்சிடணும். அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாளில் மறுபடியும் இதே போல் புதுசாக ஆறு ஒரு ரூபா காசை எடுத்துட்டு மந்திரத்தை சொல்லி மூட்டையாக கட்டி வைக்கலாம். பழைய ஒரு ரூபா காசை முருகப்பெருமானின் கோவிலில் இருக்கும் உண்டியலில் போட்டுருங்க. இந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன், நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் தன நாயிகாயை ஸ்வர்ண ஆகர்ஷண தேவியாயை சர்வ தாரித்ரிய நிவாரணாயை ஓம் கிரீம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக ஆறு முறை சொல்லிட்டு அந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைங்க. இப்படி தொடர்ச்சியாக இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாளில் இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானின் அருளால் செல்வ செழிப்பிற்கு நமக்கு எந்த குறையும் வராது. இப்போ முடிஞ்சு வச்ச இந்த மாதம் முடிஞ்சு வச்ச அந்த ஒரு ரூபா காயினை அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் முருகப்பெருமானோட உண்டியலில் நீங்கள் போட்டுடலாம். இல்லைன்னா அவங்களுக்காக அபிஷேகத்திற்கு வாங்கக்கூடிய பொருட்கள் இல்லை, நீங்கள் இந்த காசை போட்டு நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இதே போல் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு சஷ்டி அப்பையும் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வெற்றிலை தீபத்தை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா சஷ்டி திதியில் தொடர்ந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. வெற்றிலை தீபம் மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். ஒவ்வொருத்தருமே செல்வ செழிப்போடு வாழணும்னு ஆசைப்படுவோம். எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் பணத்திற்கு எந்தவித குறையும் இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பல விதத்தில் நம்ம முயற்சிகளும் செய்வோம். இருந்தாலும் எல்லாராலையும் பணத்தை சம்பாதிக்க முடியாது.
செல்வ செழிப்போட வாழவும் முடியாது. அப்படி முயற்சிகள் செஞ்சும் கஷ்டப்படும் செல்வ செழிப்போட வாழ முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டி நாளில் இந்த முறையில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. செல்வ செழிப்போட கண்டிப்பாக வாழ முடியும். நம்முடைய கடின உழைப்போட இது போன்ற வழிபாடுகளை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு பல நன்மைகள் நம் வீடு தேடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குவியும். கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.